ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புது கதையோடு வந்திருக்கேன். இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தாள், அத்தியாயம் 1. ஸ்டார் ஹோட்டலில் உள்ள பார் அது. அங்கே வந்து ஒரு குவார்ட்டர் குடிக்கணும் என்றால் கூட குறைந்தது 10,000 ரூபாய்க்கிட்ட வரும். ஆமாம், இந்த குவார்ட்டர் அளவு எல்லாம் சாதாரண மிடில் கிளாஸ் ஆண்கள் போகும் மதுக்கடையில் உள்ள அளவு. இந்த ஸ்டார் ஹோட்டல் பாரில் எல்லாம் வெளிநாட்டு சரக்கு தான். எல்லாம் விதவிதமான பீங்கான் குப்பிகள் தான். மிக பெரிய இடம், வட்ட வட்ட மேஜைகள், புதுவிதமான நவீன குஷன் நாற்காலிகள். ஒரு மேஜைக்கு இன்னொரு மேஜைக்கும் இடையே நல்ல இடைவெளி. இரண்டு ஆள் போய் வரலாம். பெரிய வட்ட மேஜையும் உண்டு. தனியாக அமர்ந்து குடிக்கும் சின்ன மேஜையும் நாற்காலியும் கூட உண்டு. தரையில் முகம் பார்க்கலாம், அத்தனை வழுவழுப்பான தரை. சுவற்றில் சற்று கிளாஸியான கவர்ச்சி மாடர்ன் ஃபோட்டோஸ், ஆங்காங்கே இன்டீரியர் சூப்பராக இருந்தது. இருக்காதா பின்னே, ஒரு கிளாஸ் குடிக்க 10,000 வாங்குறானே, அப்புறம் இப்படித்தான் இருக்கும். மேற்கூரையில் விதவிதமான சாண்ட்லியர், டிம்லைட் யூனிஃபார்ம் போட்ட சர்வர், அவன் போட்டிருக்கும் கோட் சூட் ஷூ எல்லாம் பக்காவாக இருந்தது. பிஸ்னஸ் டீல் முடித்துவிட்டு பார்ட்டிக்காக வரும் முதலாளிகள் முதல் ஐடி கம்பெனியில் மணிக்கணக்காக கம்ப்யூட்டரை கட்டி அழுதுவிட்டு அந்த ஒர்க் ப்ரெஷரை குறைக்க வந்திருக்கும் உயர்தர IT company ஆட்கள், அப்பா தாத்தா சேர்த்து வைத்த அல்லது கொள்ளையடித்து வைத்த பணத்தை செலவு பண்ண வரும் இன்றைய மாடர்ன் இளம் இளைஞர் தலைமுறையினர் சிலர். ஏனென்றால் பெரும்பாலும் இந்த இளம் ஆண்களும் பெண்களும் தான் குடித்துவிட்டு கூத்தாட பப்பிற்கு சென்று விடுகிறார்களே. அதனால் இந்த மாதிரி பார்கள் ஹை கிளாஸான பிஸ்னஸ் பீப்புளுக்காக, அமைதியாக குடிக்க விரும்பும் உயர்மட்ட ஆட்களுக்கும் ஆண் பெண் வித்தியாசமின்றி வந்து போகும். அந்த பாரில்தான் 2 பேர் அமர்ந்து குடிக்கும் மேஜையில் தலையை பிடித்து கொண்டு இருந்தான் ஸ்ரீநித்யன், நம் கதையின் நாயகன். அவன் முன்னே அமர்ந்திருப்பது அவன் உயிர் நண்பன் ரபினேஷ். இருவரும் வந்து அமர்ந்து ஆர்டர் பண்ணி இப்போதுதான் குடிக்க தொடங்கி இருந்தார்கள். ரபினேஷ் நண்பனை பார்த்தபடி அமைதியாக இருந்தான். நண்பனின் மனநிலை அவனுக்கு புரியும். ஆனாலும் அவனே பேசட்டும் என்றுதான் அமைதியாக காத்திருந்தான். ஸ்ரீநித்யன் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்தவன் ஆழ மூச்சை இழுத்து விட்டான். ஸ்ரீநித்யன் ஒன்றும் குடிகாரனும் இல்லை, ஜெயின் ஸ்மோக்கரும் இல்லை. எதுவும் அவன் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கும்.
சுதந்திரம் வேண்டும் என்றுதான் கல்லூரி படிப்பை கூட அவன் வெளிநாட்டில் சென்று படித்தான். படித்து முடித்தவன் உடனே நாடு திரும்பலை, திரும்ப தோணவும் இல்லை. ரபினேஷும் பிஜி அவன் கூட வெளிநாட்டில்தான் படித்தான். பிறகு தங்களின் தொழிலை பார்க்க வந்துவிட்டான். ஸ்ரீநித்தியன் வரலை. தனக்கென மிகப்பெரிய பதவியை தேடிக்கொண்டு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனியின் உயர் அதிகாரியாக கை நிறைய இல்லை இல்லை அப்படி சொல்லக்கூடாது, பை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டு வெளிநாட்டவர் போல் ஜாலியாக வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு வாழ்ந்தான். உயர உயர பறந்தாலும் பறவை கூட்டுக்கு வந்துதானே ஆகணும். வந்துவிட்டான். முன்பு எவ்வளவு உயரத்தில் பறந்தானோ அங்கே இருந்து அப்படியே பொத்தென்று மண்ணில் வீழ்ந்து விட்டான். உயரம் குறைவாக இருந்தால் அடியும் குறைவாக இருக்கும். உயரம் அதிகமானதால் அடியும் அதிகம். வீழ்ந்த அதிர்ச்சியில் இருந்து அவன் இன்னும் தெளியலை. அடிபட்ட உடம்பிற்கு மருந்து போடணும், காயத்தை குணப்படுத்தணும். உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம் என்ற போது இதெல்லாம் சாதாரணம் தானே. யாரோ ஒருத்தருக்கு போதை அதிகமாகிவிட்டது. உளர ஆரம்பித்தார். என்னதான் கோட் ஷூட் டை கட்டி நுனிநாக்கு ஆங்கிலம் பேசினாலும் தீர்த்தம் உள்ளே போன பின் அவர்கள் பேசுவது அவரவர் தாய்மொழியில்தான். நுனிநாக்கு ஆங்கிலமெல்லாம் ஓடி போய்விடும். பார் அட்டண்டர் ஓடி வந்து அவரை தாங்கி பிடிக்க, நான் ஸ்டேடியா இருக்கேன் மேன், நீ போ என்றவர் திரும்ப தள்ளாடி ஸ்ரீநித்தியன் அருகே விழுந்தார். அட்டண்டர் தூக்கினார். நார்மலாக ஸ்ரீநித்தியன் இருந்திருந்தா முகம் சுளித்திருப்பான். ஏனென்றால் அவன் ரொம்ப நாசுக்கு பார்க்கும் ஹைஃபையான ஆள். அவன் பிறக்கும் போது வாயில் தங்க கரண்டியுடன் பிறந்தவன். அவன்தான் இப்போது உடைந்து போய் இருக்கிறானே. என்ன ஆச்சு புதுசா என்றான் ரபினேஷ் நண்பனை பார்த்து. இனி என்ன ஆகணும்? அதுதான் எல்லாம் மூழ்கி போச்சே. கூடவே இப்ப நானும் மூழ்கி சாகணும். சாக பிடிக்கலை, வாழணும், எப்படியாவது வாழணும். ஆனால் எப்படின்னு தான் தெரியலை என்றான் கசப்பாக. சாரி நித்தியன், நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காத. உன் குடும்பம் மூழ்கி போகுது சரி, ஆனால் நீ ஏன் மூழ்கணும்? அவங்களோட சேர்ந்து நீ ஏன் மூச்சு முட்ட மூழ்கி சாகணும்? உனக்கு நீச்சல் தெரியும், தைரியமா எதிர்நீச்சல் போடு, வெளியே வந்துரு. என்ன உன் குடும்பம் மூழ்கிடும், உனக்குன்னு எதுவும் இல்லை, உன் படிப்பு இருக்கு, அது போதுமே. பை நிறைய சம்பளம் வாங்கினவன் தானே, அங்கேயே போயிடு. உன் வாழ்க்கையை நீ வாழணும். உன் குடும்பம் இப்படி மூழ்க நீ காரணம் இல்லை. உன்னால் முடிந்தால் அவர்களை காப்பாற்றலாம். அதற்காகத்தானே ஒரு மாதத்திற்கு மேல் நீ போராடுகிறாய். முடியலைனா என்ன பண்றது? நான் சொன்னபடி நீ வெறுங்கையோட வெளியே வந்துரு. இப்படி சொல்ல எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குடா. ஆனால் உண்மை அதுதானே. அவர்களை மீட்கப் போய் நீ அந்த சுழலுக்குள் மாட்டிக்கொள்வாய் என்ற பயம்தான் எனக்கு என்றான் ரபினேஷ். முடியலடா, முடியல. சில நேரம் கோபமாக வருது. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருந்த இவர்களை பார்க்கும்போது அப்படியே கழுத்தை நெரிக்கணும் போல கோபம் வருது. ஆனால் செத்த பாம்பை அடித்து என்னடா ஆக போகுது? அதுக்கு நான் அடிக்கிறேன்னு தெரியுமா என்ன? அது ச்சே, அதுக்கு தாண்டா பேசாமல் இருக்கேன். பேசாமல் இருந்தால் நாட்கள் வேகமாக போயிடும், கெடு நெருங்க தொடங்கிவிடுமே என்றான் ரபினேஷ். தினமும் எல்லா ஆஃபீஸுக்கும் போகிறேன். கணக்கு வழக்குகளை தீவிரமாக ஒரு மாதமாக ஆடிட்டரை வச்சுக்கிட்டு பார்க்குறேன். பார்த்ததால் தான் கோபம் வருது. எப்படி இப்படி இருந்தானுங்க ரெண்டு பேர் முட்டாள்களும். என்கிட்ட ஒரு வார்த்தை இப்படி நிலைமை என்று சொல்லி இருந்தா நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்பவே வந்திருப்பேன்டா. அது எப்படி சொல்லுவாங்க, உனக்கு பொறுப்பில்லை, ஜாலியாக வெளிநாட்டில் கூத்தடிக்கிறாய் என்று உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி சொல்லி காரியம் சாதித்து கொண்ட காரியவாதிகள் அவனுங்க ரெண்டு பேரும். அவனுங்க பண்ணின முட்டாள்தனத்தால் எல்லாம் போச்சு என்று சொல்ல அவனுங்க ஈகோ தடுக்குது. அதுதான் சொல்லாமல் விட்டுட்டானுங்க. கடைசியாக நீயும் அந்த சொத்துக்கு உரிமையானவன்னு கூட உனக்கு அந்த சொத்துக்கு உரிமையானவன்னு உனக்கு கோர்ட்டு நோட்டீஸ் விட்டதால் உனக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா இதையும் மறைச்சிருப்பானுங்க என்றான் ரபினேஷ் கடுப்பாக. விடுடா, எனக்கு இந்த பிரச்சனையிலேயே உழன்று மூச்சு முட்டுது. அதுதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண ரொம்ப நாளைக்கு பிறகு பாருக்கு வந்தேன். நல்ல வேளை நீ மட்டும் வராமல் எனக்கு ஃபோன் பண்ணினியே. ஏண்டா சிஸ்டர் என் மேலே காண்டா ஆகிடுவாங்களா? விடுடா, நமக்கு என்ன இதெல்லாம் புதுசா? 8 வயசுல இருந்து நாம் ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கோம். இடையில சில வருடங்கள் நாம் பிரிஞ்சாலும் ஃபோனில் பேசிக்கிட்டு தானே இருந்தோம். நீ இந்தியா வந்தாலே நான் லேட் நைட் தான் வீட்டுக்கு வருவேன்னு வஞ்சிக்கு தெரியும் என்றான். நாம் அப்படியே வளராமல் இருந்திருக்கலாமடா, எவ்வளவு ஜாலியாக இருந்திருப்போம். வீக் எண்டு உன் வீட்டில் எத்தனை கொட்டமடிப்போம். நீ, நான், உன் தம்பி திவ்யேஷ், நம்ம சிவா, பிரணவ், தேஜு, பிரியா, ஜாலியாக சைக்கிளில் ஊர் சுற்றுவோம். நினச்சா ஏதாவது ஐஸ்கிரீம் பார்லருக்குள் நுழைந்து அட்டகாசம் பண்ணுவோம். பீச்சிற்கு போவோம். பீச்சில் பால் விளையாடுறதுன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எத்தனை வருஷமாச்சு நாம் இப்படி விளையாடி. ஒரு நாள் அப்படி விளையாடும்போது பிரியாவுக்கு பீரியட் வந்துவிட உன் தம்பி திவ்யேஷ் பிரியாவுக்கு அடிபட்டுருச்சு, ரத்தம் வருதுன்னு கத்த பக்கத்தில் இருந்தவங்க ஓடி வர பெரிய கலாட்டாவாயிடுச்சுல்ல. பாவம் பிரியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வயிற்றை பிடிச்சிக்கிட்டு மணலில் இருக்க, பிரியாவுக்கு அடிபட்டுருச்சு, கட்டு போடணும், உன் டிஷர்ட் குடுன்னு உன் தம்பி டிஷர்ட்டை கலட்டி பிரியா இடுப்பில் கட்டிவிட்டு அவளை என் சைக்கிளில் முன்புறம் வச்சு நான் ஓட்ட உன் தம்பி அவ சைக்கிளை ஓட்டிக்கிட்டு வந்தானே.
அந்த வாழ்க்கையில் ஒரு நிமிடம் கூட நம்ம மனசில் கல்மிசம் இல்லைடா. ஏன் நம்ம பிரியா, தேஜு, ஸ்டெல்லா இவங்க பொண்ணுங்க என்ற எண்ணம் கூட நமக்கு வந்ததில்லையேடா. அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசில் இருந்து ஒரே கிளாஸில் படித்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்ததில்ல என்று ஸ்ரீநித்யனும் ரபினேஷும் தங்களின் இளமை கால நினைவுகளை அசை போட்டு கொண்டு இருந்தார்கள். ரபினேஷ் தான் நித்யனின் டிப்ரெஷனை குறைக்க இப்படி பேச்சை திசை மாற்றி விட்டான். பெரும்பாலானவர்களுக்கு இளமை காலம்தான் வசந்த காலம். அதில் எந்த கவலையும் இல்லாம, பிக்கல் பிடுங்கல் இல்லாம சுதந்திர வானில் சிறகடித்து பறந்த காலம். நினைக்க நினைக்க தேனூறும் காலங்கள். இன்றைய டிப்ரெஷனை போக்க மது மாது என்று போகாமல் அந்த நண்பர்களுடன் சேர்ந்து அன்றைய நம்முடைய குறும்புகளை பற்றி நினைச்சு பார்த்தாலே போதுமே, மனம் புத்துணர்ச்சி கொள்ளும். அப்படித்தான் ரபினேஷ் தன் நண்பன் அவனுடைய கஷ்டத்தில் இருந்து மீள போராடும் இந்த போராட்டத்திற்கு கை கொடுக்க முடியலை என்றாலும் களைத்து நின்றவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க நினைத்தான். அதைத்தான் இப்ப செய்தான். வா கிளம்பலாம் என்று இருவரும் பில் செட்டில் பண்ண டிப்ஸ் வைத்துவிட்டு வந்தார்கள். வெளியே வந்த நித்யன் தன் காரை எடுத்துக்கொண்டு வந்து நண்பனை ஏற்றி கொண்டு அவன் வீட்டிற்கு வந்தான். மாலை நேரம். நித்யன் ரபினேஷிற்கு ஃபோன் பண்ணி பாருக்கு வந்துரு, நான் வரேன் என்று சொன்னதால் ரபினேஷ் தன் காரை விட்டுட்டு ஆஃபீஸ் காரில் வந்து பாரில் இறங்கி கொண்டான். நித்யன் தன் காரில் வந்தான். பெரும்பாலும் படிக்கிற காலத்திலேயே இதுதான் வழக்கம். ரபினேஷ் நித்யனை தேடி அவன் வீட்டிற்கு செல்வது மிக மிக குறைவு. காரணம் அப்ப இருந்த அவர்களின் பொருளாதார ஏற்றத்தாழ்வுதான். பொதுவாக பார்த்தால் நித்யனும் அப்படி அந்தஸ்து பார்ப்பவன்தான். ஆனால் என்னமோ ரபினேஷ் கிட்ட அப்படி பார்க்க மாட்டான். அவனை தவிர ரபினேஷ் வீட்டிலும் கூட அவன் ரொம்ப பழக மாட்டான். பொதுவாகவே நித்யன் மற்றவர்களிடம் கலகலன்னு பேசி பழகும் குணம் கொண்டவன் இல்லை. ஆனால் நண்பர்களுடன் நன்றாக பேசி விளையாடுவான். உதவும் குணம் கொண்டவன். அவன் வீட்டில் அவன்தான் கடைக்குட்டி. எனவே அவனுக்கு சின்ன குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். ரபினேஷின் தம்பி திவ்யேஷ் தங்கையுடன் நன்றாக பேசி விளையாடுவான். ரபினேஷ் அப்பா சாதாரண டிரைவர், அதுவும் ஒரு அமைச்சரின் டிரைவர். அந்த அமைச்சரின் செல்வாக்கினால் அவனுடைய கட்சியை தேர்ந்த இன்னொரு அமைச்சரின் புகழ்பெற்ற CBSE கான்வென்ட்டில்தான் அவர்கள் படித்த பள்ளி. சாதாரண மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாம் அங்கே படிக்க வைக்க ஒரு வருடம் ஃபீஸ் கட்ட அவர்கள் மொத்த சொத்தையும் விற்க வேண்டி வரும். அந்த அளவு அப்பவே லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டணும். ரபினேஷின் அப்பா கார்த்திகேயன் 15 வயதில் இருந்து அந்த அமைச்சர் வீட்டில் எடுபடி வேலை செய்து கட்சி ஆஃபீஸிற்கு சென்று கூட்டி பெருக்குவது முதல் எல்லா வேலையும் செய்வார். அப்ப அந்த அமைச்சர் சாதாரண வட்ட செயலாளராக இருந்தார். அவர் அவன் கட்சியில் ஒரு தொண்டன் என்றாலும் அவருடைய விசுவாசி. அவர் சொன்னால் தட்டமாட்டார். எல்லா எடுபிடி வேலைகளையும் செய்து அவருடனேயே இருந்ததால் அரசியலையும் கற்றுக்கொண்டார். அவரின் தீவிர விசுவாசியான அவருக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்து தன்னுடைய காரில் டிரைவராக வைத்து கொண்டார். நம்பிக்கையான வேலையாள் கிடைப்பதே பெரிய விஷயம். இதில் நம்பிக்கையான விசுவாசியான டிரைவர் கிடைப்பது வரமல்லவா?